Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு புசு புசுன்னு பூரி செய்கிறது எப்படி, அதுக்கு சைடிஷாக ஸ்மால் பொட்டேட்டோ வைத்து ஒரு சுவையான டேஸ்ட்டில் மசாலா செய்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பூரிக்கு மாவு பிசைகிற வீடியோவை மிஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த மாவில் என்னென்ன போட்டிருக்கன்றதை சொல்கிறேன். அரை கிலோ கோதுமை மாவுக்கு 50 கிராம் ரவையை சேர்த்துக்கலாம். நாகா ரவைன்னு இருக்குது, அந்த ரவையை சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனோட ஒரு ஸ்பூன் சுகரை சேர்த்துக்கலாம். அதனோட 50 கிராம் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டு நல்லா மாவை ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வெது வெதுப்பு தண்ணியில் போட்டு பிசைவாங்க. நம்ம அது மாதிரியெல்லாம் செய்யாமல் வெறும் ப்ளைன் வாட்டரில் பிசைஞ்சாலே கையில் ஒட்டாமல் இது மாதிரி நல்ல பதமாக மாவு வரும். இப்போ இது மாதிரி பிசைஞ்ச மாவை ஒரு தட்டு போட்டு 1/2 அன் ஹவர் மூடி வச்சிடலாம். இப்போ மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கு மசாலாவுக்கு ஸ்மால் பொட்டேட்டோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்மால் பொட்டேட்டோ ஒரு ½ கேஜி வாங்கியாச்சு. ஸ்மால் பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா வறுக்கிறதுக்கு, காரக்குழம்பு வைக்கிறதுக்கு, மசாலா பண்ணுறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா கிழங்குகளை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டு சிறு துண்டுகளாக வெட்டி வேக வச்சிடலாம். இன்றைக்கி நான் குக்கரில் வச்சு வேக வைக்கல, இந்த அலுமினியம் பேன்லேயே வச்சு வேக வச்சிடலாம். ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துடலாம். காய் வேகும்போதே உப்பு போட்டு வேக வச்சாதான் நல்லா உப்பு உரைக்கும். அதனால் சிறிதளவு உப்பு சேர்த்து 5லிருந்து 7 நிமிஷம் ஒரு லெட்டு போட்டு வேக வச்சிடலாம். காய் வேகிறதுக்குள்ளே மசாலா பொருள்களை ரெடி பண்ணிக்கலாம். 2 வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பச்சை மிளகாவை நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி தோல் உரித்து சிறுசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 பூண்டு பல்ல பொடுசாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தாளிப்பு பொருள்களை ரெடி பண்ணுறதுக்குள்ளே காய் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 3 கரண்டி எண்ணெய்ங்க, சிறிய குழி கரண்டி தான் நான் யூஸ் பண்ணுவேன். 3 கரண்டி எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நீட்டாக கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். இது போல் சிறிது வதங்கும் பொழுது உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தாளிக்கும் பொழுதே கடுகுளுத்தம் பருப்பு சேர்க்கும் போதே ஒரு கரண்டி கடலப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலப்பருப்பு சேர்க்காம தான் செய்கிறேன். தீயை குறைச்சி வச்சு நிதானமாக வதக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டவுடனே 1.5 கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். அதனோடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டு ஒரு லிட்டு வைத்து 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வெந்து தண்ணி கொதிக்கிறப்போ நம்ம வேக வைத்து இருக்கிற உருளைக்கிழங்க நல்லா பொடுசாக கையில் நசுக்கிட்டு இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலக்கி 5 மினிட்ஸ் வேக வைக்கலாம். எப்போவுமே பூரி மசாலாவுக்கு தண்ணி நிறைய வைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பூரியை தொட்டு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கிட்டு கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். அருமையாக மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட பூரியை போட்டுடலாம். பாட்டம் திக்காக இருக்கிற கடாயில் 1 லிட்டர் ரீஃபண்ட் ஆயிலை சேர்த்துடலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே நமக்கு தேவையான சைஸு பூரி மாவை நல்ல மாவு தொட்டு திரட்டி எடுத்துக்கலாம். நம்ம திரட்டி இருக்க மாவு பாருங்கள், நல்லா பூரி மனையிலையும் ஒட்டாமல் நம்ம கையிலையும் ஒட்டாமல் 7-8 திரட்டி ரெடியாக வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய்க்குள்ளே போடும் பொழுது பூரியை ஜல்லி கரண்டியை வச்சு நல்லா எண்ணெய்க்குள்ளே அழுத்தி விடும் பொழுது தான் பூரி நல்லா உப்பி மேலே பெருசாக எம்பி வரும். எப்போவுமே எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கணும். காஞ்ச எண்ணெயில் போடும் பொழுது தான் பூரி வந்து நல்லா பொரிஞ்சு இது மாதிரி கோல்டன் ப்ரௌனில் இருக்கும். பொசு பொசுன்னு நல்லா பூரி எப்படி உப்பி வரதை பாருங்கள். அருமையாக பூரி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லா பூரியும் பொரித்து சுட சுட வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் பரிமாறிடலாம். முதல்ல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பூரியை பிச்சு நல்லா மசாலாவில் நல்லா உருட்டி எடுத்து ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டேன். அடடடட, வாவ், பிரமாதங்க. உப்பு காரம் பூரியோட டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்ததுங்க. இதே போல் டிஃபனுக்கு ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான பூரி மசாலா செய்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.